அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம லாஸ்ட்டாக ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது ரமலான் மாதத்தில் நம்ம தராவீஹ் தொழுகை தொழுதாலும் மீண்டும் நடு இரவில் தஹஜ்ஜத் தொழுகை தொழுகலாமா அப்படின்னு அதுக்குண்டான விளக்கமும் அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோலேருந்து ஒரு சிஸ்டர் என்ன ஒரு சந்தேகம் கேட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, வித்ரு தொழுகை நம்ம தராவீஹ் தொழுதுட்டு தொழுகலைன்னா தஹஜ்ஜத் தொழுதுட்டு வித்ரு தொழுகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறோம், இன்ஷா அல்லாஹ் பாருங்க. நம்ம ஆல்ரெடி இந்த தஹஜ்ஜத் தொழுகை ரிலேட்டடாகவும் வித்ரு தொழுகை ரிலேட்டடாகவும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதையும் பார்க்காதவங்க நம்மளுடைய சேனலில் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிஃபிகேஷனில் காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்மள சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இப்போ ரமலானுடைய மாதத்துல இஷா தொழுகைக்கு பிறகு நம்ம தராவீஹ் தொழுகை தொழுகிறோம். தராவீஹ் தொழுகை தொழுது முடிச்ச உடனேயே நம்ம வித்ரு தொழுகை தொழுதுறோம் இல்லையா? சோ திரும்பவும் இப்ப நடு இரவுல தஹஜ்ஜத் தொழுகலாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பட்சத்துல நம்ம திரும்பவும் வித்ரு தொழுகணுமா அப்படிங்கிற சந்தேகத்துக்குண்டான விளக்கத்தை பற்றி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய தொழுகையை, அந்த நாளினுடைய தொழுகையை வித்ரு தொழுகையை கடைசி தொழுகையாக ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னதுனால சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த இஷாவுக்கு பிறகோ, அதான் இஷாவுக்கு பிறகு வித்ரு தொழுதாலோ, இல்ல ரமலானுடைய மாதத்துல இஷாவுக்கு பிறகு தராவீஹ் தொழுகையில வித்ரு தொழுதாலோ, நம்ம திரும்பவும் நடுவுல நம்ம தஹஜ்ஜத் தொழுகைக்கு எழுந்து தொழுகும் போது கடைசி தொழுகையாக ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னதுனால நம்ம திரும்பவும் வித்ரு தொழுகை தொழுகணும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. சோ ஆனா அது அப்படி கிடையாது. இன்னொரு ஹதீஸ்லையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு இரவுல ஒரு வித்ரு தான் அனுமதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணமா நம்ம பார்த்தோம்னா, இப்ப ரமலானுடைய மாதத்துல பள்ளிவாசல்கள்ல இமாம்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த முதல் 20 நாள், ரமலானுடைய முதல் 20 நாள் வந்து அவங்க இஷா தொழுகைக்கு பிறகு தராவீஹ் தொழுகை தொழுதுட்டு வித்ரு தொழுகையும் தொழ வச்சிருவாங்க. ஆனா அந்த கடைசி 10 நாட்களான அந்த 21ல இருந்து 30 வரைக்கும் உள்ள நாட்கள்ல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இஷா தொழுகை தொழுதுட்டு, இஷா தொழுகை தொழுக வச்சதுக்கு அப்புறமா தராவீஹ் தொழுகை தொழுதுட்டு அவங்க வித்ரு தொழுகையை நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனா அவங்க எப்ப அந்த வித்ரு தொழுகையை நிறைவேற்றுவாங்க அப்படின்னாக்கா, அந்த கடைசி 10 நாட்கள்ல வந்து கியாமுல் லைல் தொழுகை வைக்கிறாங்கல்ல அந்த நடு இரவுல, அப்போதான் வித்ரு தொழுகையை அவங்க நிறைவேற்றுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தாக்கா, அதாவது இந்த முதல் 20 நாள் அப்படிங்கும் போது அந்த தராவீஹ் தொழுகை தொழுத உடனேயே எதுக்காக வித்ரு தொழுகை தொழுது கொண்டு முடிச்சிடுறாங்க அப்படின்னாக்கா, அந்த 20 நாள் அப்படிங்கும் போது தஹஜ்ஜத் தொழுகை, அதாவது நடு இரவுல எந்திரிச்சு தொழுகிறது அப்படிங்கிறது அவங்களுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு அவங்க தொழுகலாம், தொழுகாமலும் இருக்கலாம். அது அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. அதனாலதான் அவங்க என்ன பண்ணிடுறாங்க இமாம்கள் அப்படின்னாக்கா, முதல் 20 நாள் வந்து வித்ரு தொழுகையை கொண்டு அந்த தராவிகை வந்து அவங்க முடிச்சிடுறாங்க. ஆனா இப்போ கடைசி 10 நாட்கள் அவங்க ஏன் அந்த தராவீஹ் தொழுகைக்கு பிறகு வித்ரு தொழுகை வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாக்கா, கடைசி 10 நாட்கள் அல்லாஹும் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்லையும் என்ன வந்திருக்கு அப்படின்னாக்கா, கடைசி ரமலானுடைய கடைசி 10 நாட்களில் லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள், அதுவும் குறிப்பாக அந்த ஒற்றைப்படை நாட்களில் லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள்னு சொல்லிட்டு வந்திருக்கிறதுனால கண்டிப்பா மக்கள் அந்த கடைசி 10 நாட்கள் கியாமுல் லைல் தொழுகைக்கு வருவாங்க. வரணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னாக்கா, அந்த வித்ரு தொழுகையை வந்து அந்த கியாமுல் லைல் தொழுகை தொழுகிறாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல வித்ரு தொழுகையை தொழுது ஒற்றைப்படை தொழுகையாக அந்த நாளுடைய தொழுகையை முடிச்சுக்கிறாங்க. இதுதான் ரமலானுடைய முதல் 20 நாட்கள் தராவீஹ் தொழுகை தொழுதத்துக்கு பிறகு வித்ரு அவங்க தொழுகிறதுக்கும், கடைசி 10 நாட்கள்ல தராவீஹ் தொழுகை தொழுதுட்டு வித்ரை நிறைவேற்றாம அதை கியாமுல் லைல் அந்த நேரத்துல தொழுதுட்டு வித்ரை நிறைவேற்றுவதற்கும் இதுதான் அவங்க அது காரணமாக இருக்குது. சோ இப்ப நம்ம இது வரைக்கும் சொன்ன விஷயத்துல இருந்து என்ன ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ஹதீஸின் ஆதாரங்கள்லாம் கொண்டு என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது இப்போ சாதாரணமாக நேரமாக இருக்கட்டும் இல்ல ரமலானுடைய நேரமாக இருக்கட்டும், இஷாவுக்கு பிறகு வித்ரு தொழுதாலோ இல்ல ரமலானுடைய மாதத்துல இஷாவுக்கு பிறகு தராவிஹ்ல வித்ரு தொழுதாலோ நம்ம திரும்பவும் நடு இரவுல தஹஜ்ஜத் எழுந்திருச்சு தொழுகும் பொழுது திரும்பவும் இன்னொரு டைம் வித்ருவை நிறைவேற்றணுங்கிற அவசியம் கிடையாது. சோ ஏன்னா ஒரு இரவுக்கு ஒரு வித்ரு தான் அனுமதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுனால நம்ம ஒன் டைம் மட்டும் வித்ரு நிறைவேற்றினா நம்ம போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். இன்ஷா அல்லாஹ் வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான விளக்கத்தையும் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.